வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு நிறுவனத்தோட வேலை இப்போ பற்றி தான் பார்க்கப் போகிறோம் ஃபஸ்ட் ஒன் மேனுஃபேக்சரிங் கம்பெனி செகண்ட் ஒன் கோஸ்ட் ஜாப் தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய நிறுவனம் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க டைமிங் காலையில் எயிட் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும் கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் அம்பத்தூரில் தான் இருக்குது ஜென்டர் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும் ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் ஃபிட்டர் முடிச்சிருக்கணும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க உங்களுடைய மாதம் சம்பளம் பதினாறாயிரம் வரைக்கும் கிடைக்கும் இது போக ஸ்விஃப்ட் டைத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க சலுகை விலையில இந்த வேலைவாய்ப்பில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம் டேரெக்டாக உங்களுக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம் இரண்டாவது நிறுவனம் பார்த்திங்கன்னா ஒரு இருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்டர் ஷூட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் டைமிங் மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் ஒர்க்கிங் டைம் இருக்கும் ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவெற்றியூர் டெம்பிள் மாதவரம் மஞ்சப்பாக்கம் மணலி இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க குவாலிஃபிகேஷன் எயித்து டென்த்து டுவெல்த்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும் ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் உங்களுடைய மாதம் சம்பளம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும் இந்த வீடியோவில் ரெண்டு நிறுவனத்துறை வேலை பற்றி தனித்தனியாக கொடுத்துருக்கோம் உங்களுக்கு எந்த ஜாப்பில் இன்ட்ரெஸ்டாக இருக்கோ அந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு டைரக்டாக கால் பண்ணுங்கள் ஃபோனில் டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்ட பிறகு லொக்கேஷனில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்கள் கால் பண்ணி ஒரு வேளை அவங்க பிக் பண்ணலனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர் அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷியூமாக ஷேர் பண்ணுங்கள் அப்படி இல்லைனா மேனுஃபேக்சரிங் கம்பெனி இல்லைனா வேர்க் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள் அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க இந்த வேலை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலை வாய்ப்பு தான் அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறீங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம் யாராவது படித்து முடிச்சுட்டோ இல்லை வேலை பார்த்துட்டு இப்போ யாராவது வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரெகுலராக ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம் க்ளிக் பண்ணி அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க